Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு பொருட்களையும் உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் நிச்சயமா அது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் முழுமையா தீரும். அதே மாதிரி பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சு பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க செய்யறதன் மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் பண கஷ்டமும் தீரும். அதே சமயம் பணமும் உங்க கையில சேர்ந்துகிட்டே இருக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த அங்காரகனோட அதி தேவதை தான் முருகப்பெருமான். அங்காரகனோட அருள் பரிபூரணமா நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இருக்காது. கடன்கிற பேச்சுக்கு கூட நம்ம வாழ்க்கையில இடம் இருக்காதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அங்காரகனோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நாம செய்ய போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் எப்பயுமே சொல்ற மாதிரி இந்த பரிகாரத்தையும் நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் நம்ம வீட்டுல இருந்து நாம செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். எனக்கு கொஞ்சம் ஃபீவரா இருக்குங்கிறனால இன்னைக்குமே என்னோட வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நேத்து நிறைய சகோதரிகள் உடம்ப பாத்துக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லி அக்கறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த மாதிரி அக்கறையா விசாரிக்கிறதுக்கு கூட ஒரு பெரிய மனசு வேணுங்க. அதே மாதிரி இன்னொரு சகோதரி நீங்களும் நெகட்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அக்கறையா கேட்டிருந்தாங்க. எனக்கு மட்டும் என்ன ஆசையா? இந்த மாதிரி வீடியோல நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு அது என்னையும் என்னோட குடும்பத்தையும் பாதிக்காம இருக்கிறதுக்காக நான் டெய்லியும் ரெய்கி பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி மெடிடேஷனும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை ஏன் இங்க நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நமக்கு மட்டும் எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆனா இவங்க வீடியோல சொல்லிக்கிட்டு தானே இருக்காங்கிற கேள்வி உங்க மனசுக்குள்ளேயும் இருக்கும். அந்த சகோதரிக்கு கமெண்ட்டுக்கான ரிப்ளை கொடுத்துட்டாலும் இங்க எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். எங்க வீட்டை பொறுத்தளவுக்கு நாங்க நெகட்டிவான வார்த்தைகள் எப்பயுமே யூஸ் பண்ண மாட்டோம். என்னோட பையன் கூட பயன்படுத்த மாட்டான். இப்படி வீடியோவுக்காக நெகட்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்றதுனாலதான் அது பாதிக்காம இருக்கிறதுக்கு என்னையும் என்னோட வீட்டையும் நான் ஹீலிங் பண்ணிக்கிறேன். அக்கறையா கேட்ட அந்த சகோதரிக்குமே நன்றி. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லயும் எளிமையா கிடைக்கக்கூடிய கல்லுப்பும் மிளகும் நமக்கு தேவைப்படும். இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அதனால பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை செய்யறதுக்கு இந்த கல்லுப்பை நாம பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். பண கஷ்டம் தீர்றதுக்காகவும் இந்த கல்லுப்பை நாம பயன்படுத்தலாம். அதே மாதிரி மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இருக்கு. இத பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் திருஷ்டி தோஷங்கள் நீங்கிறதுக்கான பரிகாரங்கள்ல நாம மிளக பயன்படுத்துறோம். அந்த வகையில நமக்கு பண வரவுல இருக்கக்கூடிய தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் நீங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்துல நாம மிளக யூஸ் பண்றோம். நமக்கு ஒன்பது மிளகு ஒன்பது கல்லுப்பு தேவைப்படும். கல்லுப்பு சின்ன சின்னதா இருந்தாலும் ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில கவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மிளகையும் எடுத்துக்கோங்க. நீங்க புதுசா கல்லுப்பையும் மிளகையும் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க வீட்டுல இப்ப இருக்கக்கூடிய கல்லுப்பையும் மிளகையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்பதுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. இப்படி செவ்வாய்க்கிழமை நாள்ல செவ்வாய் பகவானுக்குரிய இந்த ஒன்பதுங்கிற நம்பரை நாம பயன்படுத்தும் போது நமக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். அடுத்ததா இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். வறுமை இருக்கிறவங்களும் செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும் செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களா வரவேண்டிய பணம் கைக்கு வராம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தடைப்பட்ட பணம் உங்களுக்கு வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். என்ன செஞ்சாலும் கடன் தீரவே மாட்டேங்குது, என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லா இந்த கடன்லேயே போகுதுன்னு சொல்லி நிறைய பேரு சொல்றீங்க. இப்படி இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும், நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இந்த டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்படி இந்த ரெண்டு நேரத்தையும் தவற விட்டுட்டவங்க இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்க முகம் கை காலை கழுவிட்டு இப்ப நான் சொன்ன நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. ஈஸ்ட் டைரக்ஷன், கிழக்கு நோக்கி உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒன்பது கல்லுப்பையும் ஒன்பது மிளகையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்தையும் அங்காரகனையும் முருகப்பெருமானையும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும், அதாவது பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் மனசு விட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நான் எப்பயுமே சொல்ற மாதிரி எமோஷனோட, அதாவது மனசு உருகி முழு நம்பிக்கையோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க குலதெய்வத்தை அம்மாவாவோ அப்பாவாவோ நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை உங்க அக்கா கிட்டயோ ஃப்ரெண்டு கிட்டயோ நீங்க எப்படி சொல்லுவீங்களோ அதே மாதிரி நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா எவ்வளவு கடன் இருக்கு, யார் யாருக்கு கொடுக்கணும், இத்தனை நாட்களுக்குள்ள நான் கொடுக்கணும், எனக்கு அவசர தேவைக்கு பணம் இத்தனை நாட்களுக்குள்ள வேணும், இந்த மாதிரி உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க தேவைகள் என்னவோ உங்க கஷ்டம் என்னவோ அதை மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த கல்லுப்பையும் மிளகையும் ஒரு பேப்பர்ல போட்டு மடிச்சு வச்சிருங்க. நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பேப்பரை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. அது சாதாரண நியூஸ் பேப்பரா கூட இருக்கலாம். இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடிய கல்லுப்பையும் மிளகையும் உங்க வீட்டுக்கு வெளியில கால்படாத இடத்துல உடனேவே நீங்க போட்டுருங்க. அப்படி உடனே போடுறதுக்கு உங்களுக்கு சூழ்நிலை சரியா இல்லைன்னா இந்த கல்லுப்பும் மிளகும் வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வச்சிருங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க இந்த கல்லுப்பையும் மிளகையும் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. முக்கியமா இதுல நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்ச உடனேயே நீங்க இந்த கல்லுப்பையும் மிளகையும் ஒண்ணு கால்படாத இடத்துல போட்டுறணும். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வச்சிடணும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கல்லுப்பையும் மிளகையும் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு, அப்படி இல்லைன்னா நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை உங்க முகம் கை காலை நீங்க கழுவிக்கோங்க. இந்த கல்லுப்போடையும் மிளகோடையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் போனதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்க முகத்தை நல்லா கழுவிட்டு வந்து எப்பயும் போல நீங்க வேலைய பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில இருக்கிற பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். அதனால முழு நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டுக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.